Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கேரட் வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் அளவுக்கு சிறுபயிறு ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு அதை வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதை வந்து சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். அடுத்து ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஏழு எட்டு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மூடி வச்சு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம். சிறுபருப்பில் உள்ள தண்ணியே இதுக்கு போதுமானதாக நம்மளுக்கு இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து அதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவை ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சமாக மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இது கரெக்டாக இருந்தது. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா இதை வந்து நம்ம உடனே சுட போகிறோம் அப்படின்றதுனால இதை வந்து நம்ம ஊற வைக்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போது இதை வந்து நம்மளுக்கு எத்தனை பால்ஸ் வந்து தேவையோ அது அத்தனைக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இதில் ஒன்று ஒன்றா நம்ம சப்பாத்தி தட்டுற மாதிரி இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எப்போவுமே இட்லி தோசை இந்த மாதிரி பண்ணாமல் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.